யாழ்ப்பாணம் வட்டுக்கிழக்கு வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Wembley யை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பியப்பா தர்மலிங்கம் அவர்கள் 18-9-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பியப்பா வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பாலச்சந்திரா பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்வராணி ராணி அவர்களின் அன்பு கணவரும், கேசவன் பார்த்திபன் அவர்களின் பாசமிகு தந்தையும், ஷாமினி அவர்களின் அன்பு மாமனாரும், அக்ஷயா, ஹம்சா, ரணுயன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான கதிரவேலு பிள்ளை, சிவபாலரத்னம், நவமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சடாட்சரம், ஜெகநாதன், ஞான சபாபதி, இந்திராணி, காலம் சென்ற புஷ்பராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.